ஒரு விளையாடுதல் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. ஹாங்காங் சிக்ஸர்ஸ் உலக ரசிகர்களால் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு போட்டித் தொடர் இன்றைய தினத்தில் ஆரம்பமாய்ந்தது குறிப்பிடத்தக்கது. மொத்தமாக 12 அணிகள் உலக அளவிலே பங்கேற்ற இந்த போட்டித் தொடரானது 4 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு பல போட்டிகள் நடைபெற்ற வண்ணம் குழு சியில் இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையிலான பரம எதிரிகளான 2 அணிகளுக்கு இடையிலான போட்டி விறுவிறுப்புக்கு மத்தியும் உலக ரசிகர்களால் எதிர்பார்க்கப்பட்ட போட்டியாகும் இன்றைய தினத்தில் ஆரம்பமாய்ந்தது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் மிஷன் ரோட் மைதானத்தில் ஆரம்பமான இந்த போட்டியை பொறுத்தவரையில் பாகிஸ்தான் நாணய சுழற்சி வெற்றி பெற்று தமது அணியை முதலாவதாக களத்தடுப்பை தெரிவு செய்தது. அதன் அடிப்படையில் 6 ஓவர்களை கொண்ட போட்டித் தொடரில் இன்றைய தினத்தில் தமிழக வீரர் தினேஷ் கார்த்திக் அணி தலைவராக நியமிக்கப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக அதிரடியான ஆட்டக்காரர் ரொபின் உத்தப்பா மற்றும் பாரத் சிப்லி, ஸ்டூவர்ட் பினி மற்றும் அபிமன்யு மிதுன், சபாஸ் நதீம் சுழற்பந்து வீச்சாளராகவும் பிரியங்க் பஞ்சால் ஆகியோரும் இன்றைய தினத்தில் இந்திய அணிக்காக பிரதிநிதித்துவப்படுத்தியிருந்தார்கள். ஆகவே முதலாவது விக்கெட்டுக்காக 15 பந்துகளில் 42 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். ஆரம்ப துடுப்பாட்ட ரொபின் உத்தப்பா மற்றும் பாரத் சிப்லி ஆகிய இருவரும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாக இந்திய அணி சிறப்பான ஒரு ஆரம்பத்தை வழங்கியிருந்தார்கள் குறிப்பிடத்தக்கது. இதில் ரொபின் உத்தப்பா 11 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 2, 6 ஓட்டங்கள் 3 ஓட்டங்களாக 28 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஆட்டமிழந்தனர். பாரத் சிப்லி 13 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 2, 6 ஓட்டங்கள் 2 ஓட்டங்களாக 24 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்து இந்த 2 வீரர்கள் தான் அதிகப்படியான ஓட்ட எண்ணிக்கை இந்திய அணி சார்பாக பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். ஸ்டூவர்ட் பினி 4 ஓட்டங்கள் ஆட்டம் இழக்க இறுதி நேரத்தில் தினேஷ் கார்த்திக் 6 பந்துகளை எதிர்கொண்டு 4 ஓட்டங்கள் 2, 6 ஓட்டம் 3 ஓட்டங்களாக 17 ஓட்டங்களை ஆட்டம் இழக்காது பெற்றிருந்த வேளையில் இறுதி நேரத்தில் மிதுன் 6 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்தது. ஆகவே 6 பந்து ஓவர்களிலே 86 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தனால் 4 விக்கெட்டுகள் இழப்புக்கு இந்திய அணி. ஆகவே பாகிஸ்தான் பந்து வீச்சாளரை பொறுத்தவரை முகமது ஷெஷாட் ஒரு பந்து ஓவரில் 15 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டுகளையும் அப்துல் ஷமாட் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்திருந்தது குறிப்பிடத்தக்கது பாகிஸ்தான் பந்து வீச்சிலே. ஆகவே 87 ஓட்டங்கள் 6 பந்து 36 பந்துகளிலே பெற வேண்டும் என்ற அடிப்படையில் பாகிஸ்தான் இலகுவாக இந்த போட்டியில் வெற்றி பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட வண்ணம் மாஷ் சதாத் 7 ஓட்டங்கள் ஆட்டம் இழந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆரம்பத்தில் அதிர்ச்சி அளித்த ஸ்டூவர்ட் பினி பந்து வீச்சிலே. கவாஜா நதே 9 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 1, 6 ஓட்டங்கள் 2 அடங்கள் 18 ஓட்டங்களை ஆட்டம் வழக்காதப்பட்டிருந்த வழக்கில் அப்துல் ஷமாட் மறுமுனையில் 6 பந்துகள் எதிர்கொண்டு 4 ஓட்டங்கள் 2, 6 ஓட்டம் 3 அடங்களாக 16 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழக்காதிருந்த வழக்கில் 3 பந்துவர்களில் 41 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். ஒரு விக்கெட்டை மாத்திரம் இழந்து அந்த நேரத்தில் மழை குறுக்கிட்டது காரணமாக போட்டி நிறுத்தப்பட்டிருந்தது. தொடர்ந்து மழை பெய்ததன் காரணமாக இந்த போட்டி டக்வர்த்லூயிஸ் முறைப்படி இந்திய அணி 2 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய பந்து வீச்சாளர் சல்பே ஸ்டூவர்ட் பினி ஒரு பந்து 7 ஓட்டங்களை மாத்திரம் விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டை வீழ்த்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இன்றைய போட்டியை பொறுத்தவரையில் 11 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 2, 6 ஓட்டங்கள் 3 ஓட்டங்களாக 28 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த ராபின் உத்தப்பா இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவானார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆகவே இந்த போட்டித் தொடர் விறுவிறுப்புக்கு மத்தியிலே நடந்து கொண்டிருந்த வேளையில் இந்திய அணி பல அணிகளோடு மோத இருந்த வேளையில் இன்றைய போட்டியில் பாகிஸ்தானோடு மோதிய போட்டியில் முதலாவது போட்டியிலே வெற்றி பெற்று 2 புள்ளிகளோடு இப்பொழுது இரண்டாம் இடத்தில் இருக்கிறது. 0.667 என்ற அடிப்படையில் தசம அடிப்படையிலே இரண்டாம் இடத்தில் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானியை பொறுத்தவரையில் தான் எதிர்கொண்ட 2 போட்டிகளில் ஒரு போட்டியில் வெற்றி, ஒரு போட்டியில் தோல்வியடங்களாக சக 0.97 என்ற அடிப்படையில் 2 புள்ளிகளோடு முதலாம் இடத்தில் இருக்கிறது. நாளைய தினத்தில் காலை பொழுது இந்திய அணிக்கு ஒரு முக்கியமான போட்டி இருக்கிறது. அந்த போட்டியில் வெற்றி பெறும்போது முதலாம் இடத்தை சி குழுவிலே பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே மீண்டும் ஒரு விளையாடித்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் பசங்களே.